இந்த வார வா தமிழா வாவில்
உங்களுக்கு உங்க வேலை எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு ஒய்ஃப் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வேலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். வேலை இருக்க போய் தான் அவங்க யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா, புருஷன் அங்கே போயிருக்காங்க, புருஷன் எங்கே போயிருக்காங்க, வேலை இல்லைன்னா அது அங்கிட்டு போயிருக்கேன், எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன், இந்த பர்மனெண்ட் ஒரு வார்த்தை வாங்குறதுக்காண்டி. அதுக்கு வீட்டில் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு என்ன எப்போ வேலை இருக்க போதே நம்ம புருஷன் இருக்குது, வேலை நம்ம சோறு திங்கிறீங்க, வேலைன்னா எல்லாம் பண்ணுறீங்க, வேலைன்னு ஒன்று இல்லைன்னா எப்படி சார்?
குழந்தைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் கூட வரமாட்டார். சாப்பிட்டீங்களான்னு கால் பண்ணுவேன், வெய் வெய் நான் மீட்டிங்கில் இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன். இவர் எங்கள் கூட உட்காந்து சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் என் வேலையை காப்பாற்றிக்கணும். ஒரு லீவ் அப்ளை பண்ணுறேன்னா நான் 10 பேர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணும். ஃப்ரண்ட் லைனில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம், நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருக்கீங்க அப்படின்றதுக்காக. எல்லாருமே சோல்ஜர் சோல்ஜர்ஸ் சொல்கிறாங்க. ஃபேமிலியோட சோல்ஜர்ஸே நாங்கள் தான் சார் ஆக்சுவலாக.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.